Friends, welcome back to the trending samayal. நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருப்பீங்கன்னு நல்லா எனக்கு தெரியும். இப்போ நம்ம அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாமா? ஒரு ஈவினிங் டைமில் ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய ஒரு அருமையான குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுங்களா? பீட்ரூட்டில் நான் அல்வா செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் நீங்கள் நினைக்கலாம் பீட்ரூட்டில் அல்வா எல்லாருக்குமே செய்ய தெரியும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த அல்வாவை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. பெரிய பெரிய பேக்கரியில் வந்து இந்த அல்வா வந்து வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதானா வந்து அவ்வளோ விலையாக இருக்கும். ஏன்னா வந்து இதில் முழுக்க முழுக்க நம்ம முந்திரி பாதாம் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மற்ற நம்ம அல்வா மாதிரி இருக்காது. இது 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 வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இன்னொன்று என்னென்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா? நம்ம வந்து இதை இது பீட்ரூட் எனக்கு வேண்டாமா வேண்டாமான்னு சொல்லும் போது அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இப்போ நான் செய்கிறேன், நான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போயிட்டு நம்ம போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம முதல்ல பீட்ரூட் அல்வா செய்யறதுக்கு நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராம் வந்து நான் வந்து பீட்ரூட்டை வந்து சின்ன சின்னதாக நான் அரிஞ்சு இதை பாருங்க இந்த மாதிரி நான் அரிஞ்சு வச்சிருக்கிறேன். சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம வந்து மிக்சிங் பவுலில் போட்டு நம்ம அரைச்சி நம்ம சாறு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ நம்ம அரைச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. நம்ம வந்து இப்போ நம்ம வச்சிருக்கோம் இல்லைங்களா பீட்ரூட்டு, அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்ச நாளாக ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி நம்ம இது சாறு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவு நல்லா வந்து ஜூஸு போடுறோம் இல்லைங்களா, அதில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா கொஞ்சம் இதாகும் மையும். இப்போ இது இது இப்போ போட்டுட்டோம், பாதியை போட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. நான் கொஞ்சம் போடுவேன். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது இப்போ பாருங்கள், நான் முதல் சாரி இது எடுத்தனால வந்து இவ்வளோ நல்லா திக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இப்போ இந்த பீட்ரூட்டை நம்ம எடுத்த திக்காக இருக்குது. இப்போ இதே வடிகட்டியில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் நம்ம இதே வந்து நம்ம ரெண்டாவது வாட்டி வந்து கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் போட்டு இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி இது கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாம். ரெண்டாவது வாட்டி இந்த பாருங்கள், ரெண்டாவது வாட்டி இந்த ரெண்டாவது வாட்டி போட்டு போட்டு அதே மாதிரி நம்ம சாறு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சாறு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சாறு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இதில் கொஞ்சம் சாறு இருக்கும். ரெண்டாவது வாட்டி கொஞ்சம் வாட்டி ஒரு வாட்டி பண்ணிட்டேன்னா சுத்தமாக எதுவும் இருக்காது. அப்படியே இதை பாருங்க, அதே அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு நம்ம இதே மாதிரி ரெண்டாவது வாட்டி எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சதை இன்னொரு வாட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சாறை வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அடுத்த ஸ்டெப் எப்படி காட்டுறது செய்யணும்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். நம்ம ஒரு அரை கப்பு வந்து சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்கள் தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக வந்து இந்த இது இது வந்து ஒரு ரெண்டு கப்பு கிட்ட வந்துச்சு எனக்கு பீட்ரூட்டு. அதனால் நான் ஒரு அரை கப்பு போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு வேணும்னா என்ன ஒரு கப்பு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இது அரை கப்பு இது, அதனால் நான் போட்டேன் நான். இப்போ நான் பாருங்க, சுகர் போட்டு நல்லா கலக்கியாச்சு. நல்லா கலக்கிடுங்க. இதில் வந்து நான் ஒரு கப்பு வந்து இதை பாருங்க கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து மைதா மாவு கூட போட்டுக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸ் தான். இது கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா வந்து இதில் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் வந்து கீழே வச்சு தான் நான் எல்லாம் கலர்றேன் நான். இது நல்லா கலக்கிக்கிங்க. ஏன்னா வந்து அடுப்பில் வச்சு கலக்கக்கூடாது. அதனால் வந்து கீழே வச்சு நல்லா கலக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வைக்கலாம். நட்டி இல்லாத நல்லா கலக்கிக்கிங்க, விடாத கலக்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் வந்து நம்ம கலக்கி வச்சிருக்க பீட்ரூட் சாரை இதில் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டு நம்ம சர்க்கரை இது கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே இதில் சேர்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுனே இருங்க. நல்லா திக்கான பதம் வர வரைக்கும் கலக்கி விட்டுனே இருக்க. நான் ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் நல்லா வந்து கொஞ்சம் கட்டி விடாமல் கலக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கொஞ்சம் கட்டி வரும், அப்போ தான் அது வந்து கரெக்டான பதத்துக்கு வருதுன்னு அர்த்தம். இதே மாதிரி நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அது கண்ணாடி பதம் வரும். ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால கண்ணாடி பதம் வரும்போது நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்பை பார்க்கலாம். இது வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்க, நல்லா கட்டியாக தன்மையில் வந்துட்டு இருக்கு. அப்படியே மெதுவாக கிண்டி விட்டுனே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணாடி பதம் வரும். கண்ணாடி பதம் வரும்போது தான் நம்ம வந்து அடுத்த டிஷ்ஷஸ் செய்யணும். நம்ம இந்த பாருங்க பபுள்ஸ் எல்லாம் வருதுங்களா, இந்த பாருங்க இப்படியே அப்படியே கொஞ்சம் அப்படியே நல்லா கட்டி ஆகிட்டே வருது பாருங்க. இப்போல்லாம் எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்லா கட்டி ஆக்கணும். கட்டி ஆகிட்டு அல்வா பதத்துக்கு நல்லா வரணும். ஏன்னா ஓகேங்களா, ஏன்னா வந்து அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்க, நல்லா கட்டியாக தன்மையில் வந்துட்டு இருக்கு. அப்படியே மெதுவாக கிண்டி விட்டுனே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணாடி பதம் வரும். கண்ணாடி பதம் வரும்போது தான் நம்ம வந்து அடுத்த டிஷ்ஷஸ் செய்யணும். நம்ம இந்த பாருங்க பபுள்ஸ் எல்லாம் வருதுங்களா, இந்த பாருங்க இப்படியே அப்படியே கொஞ்சம் அப்படியே நல்லா கட்டி ஆகிட்டே வருது பாருங்க. இப்போல்லாம் எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்லா கட்டி ஆக்கணும். கட்டி ஆகிட்டு அல்வா பதத்துக்கு நல்லா வரணும். ஏன்னா ஓகேங்களா, ஏன்னா வந்து அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்க நல்லா கட்டி ஆகிட்டு இதை பாருங்க, நல்லா இதை பாருங்க லைட்டாக இதை பாருங்க, அந்த பபுள்ஸ் எல்லாம் பாருங்க கண்ணாடி பதம் வருதுங்களா, இதை பாருங்க நல்லா நல்லா தெரியுது பாருங்க பபுள்ஸ் எல்லாம். இந்த நேரத்தில் வந்து நம்ம ஏலக்காய் தூளை கொட்டிடலாம். நல்லா கலந்துக்குங்க. ஆனால் என்ன கொஞ்சம் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் நல்லா கட்டி ஆகணும். இப்போ பாருங்க நல்லா கட்டி ஆகிட்டு இதை பாருங்க, நல்லா இதை பாருங்க லைட்டாக இதை பாருங்க, அந்த பபுள்ஸ் எல்லாம் பாருங்க கண்ணாடி பதம் வருதுங்களா, இதை பாருங்க நல்லா நல்லா தெரியுது பாருங்க பபுள்ஸ் எல்லாம். இந்த நேரத்தில் வந்து நம்ம ஏலக்காய் தூளை கொட்டிடலாம். நல்லா கலந்துக்குங்க. ஆனால் என்ன கொஞ்சம் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் நல்லா கட்டி ஆகணும். நல்லா வந்து நல்லா கட்டி ஆகிட்டு பார்க்க அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இதை பாருங்க எப்படி வந்துச்சு பாருங்க, இதை பாருங்க எப்படி வந்துச்சு பாருங்க. இதுதான் கரெக்டான பதம், அல்வா பதம். என்ன கொஞ்சம் கொஞ்ச நேரம் வச்சிருக்கலாம், ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இதில் வந்து இப்போ நம்ம தேவையான நட்ஸு கொஞ்சம் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் முந்திரி போட்டுக்கோங்க, கொஞ்சம் முந்திரி போட்டுங்க, கொஞ்சம் முந்திரி பா இது கொஞ்சம் பாதாம் போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு நான் வெள்ளை எள்ளு போடுறேன், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வந்து இதை அப்படியே கிண்டி விடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம், இது ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், எடுத்துடலாம். இதுவே இது பாருங்க வந்துருச்சு. என்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும், கரெக்டான பதம் வந்துச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், நெய் ஊற்றிக்குங்க.
நெய் ஊற்றினாலும் உங்கள் இஷ்டம், நெய் ஊற்றலனாலும் உங்கள் இஷ்டம். ஆனால் நெய் அதான் நம்ம வந்து அல்வாவை பொறுத்த வரைக்கும் நெய் எவ்வளோ ஊற்றுறோமோ அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நீங்கள் இது எண்ணெய் கூட நீங்கள் ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் வாசம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க அப்ளை இது ஆயில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் ஊற்றினாலும் கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ளேவர் வந்து சாப்பிடும் போது வாயில் போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அது நெய் ஊற்ற உடனே பாருங்கள், அப்படியே ச அப்படியே சுழண்டு வருது பாருங்கள். இது இந்த பதம் இன்னும் கொஞ்சம் என்ன ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்துடும். இந்த பாருங்கள், அப்படியே இந்த க இது இது வானல் தெரியுது பாருங்கள். இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம், இந்த அஞ்சு நிமிஷத்தில் நம்ம இறக்கிடலாம், அவ்வளோதான்.
இப்போ வந்து நம்ம வந்து அல்வா ரெடி ஆகிட்ட பிறகு இதில் ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சோண்டு நெய் விட்டு நான் இதை பாருங்கள், இதை பாருங்கள் மேலெல்லாம் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன். சைடு பேக்கு இது ஃப்ரண்ட் எல்லாமே அப்ளை பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம தேவையான நட்ஸை தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், அப்போ தான் நம்ம வந்து நம்ம தே இது எல்லாமே செட் ஆகிட்டு நம்ம வந்து அப்படியே நம்ம கவுக்கும் போது வந்து கா பார்க்குறதுக்கு டே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே இந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சோண்டு பாதாம் பாதாம் தூவிக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இது ஒரு இதே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு அக்யூரேட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து தேவை தேவையான அளவு வந்து வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணுறேன், அதையும் போட்டுக்கோங்க. ஆனால் வந்து பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து அது ரெடி ஆகிட்ட பிறகு நம்ம அப்படியே எடுத்துகிட்டு வந்து அல்வா ஊற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இதை பாருங்கள் நல்லா வந்து சுழண்டு சுழண்டு வந்து பாருங்கள், அல்வா பதத்தை வந்துச்சுங்களா. அதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இறக்குற பக்குவம். அப்படியே நல்லா வந்து சைடு ஃபுல்லாக வந்து நம்ம எல்லாம் வந்து இந்த இதுலேயே வந்து கரண்டிலே வந்து எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டு இதை பாருங்கள், இதை இப்படி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், அல்வா பதத்து வந்துச்சு பாருங்கள், ஒட்டலை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம சூப்பரான பீட்ரூட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து நம்ம ட்ரேயில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இப்படியே கூட நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஒரு பிளேட்டில் வச்சு நீங்கள் வந்து அப்படியே கொடுக்கலாம், பிள்ளைங்க சாப்பிட்டோன்ட்டு. நான் வந்து கொஞ்சம் நேரம் ஆறிட்டு நான் அல்வா பதத்துக்கு வெட்டலான் இருக்கேன். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு இது ஒரு ஒரு அஞ்சு ஒரு இப்போ வந்து இப்போ அடுப்புலேருந்து இறக்கிற குழந்தைங்க இல்லையா, ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து இந்த கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறிட்டோடனே நம்ம ட்ரேயில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் அந்த ட்ரேயில் வந்து நம்ம போட்டுடலாம். அந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து உழுது பார்த்தீங்களா, அருமையாக வந்து உழுது பாருங்கள். அந்த இப்போ நம்ம ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, நம்ம ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இப்போ நம்ம வந்து தட்டில் போட்டு தட்டில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இப்போ ஒரு ஒரு பிளேட் இருக்குது. இந்த பிளேட்டில் வந்து அப்படியே கவுத்துக்குங்க. இந்த பாருங்கள், அப்படியே கவுத்துட்டு இந்த பாருங்கள், அப்படியே எடுத்து பாருங்கள். இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்குது பாருங்கள். இது நீங்கள் கடையில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் செம்ம சூப்பரான வந்து அந்த மேலே வந்து எவ்வளோ அல்டிமேட்டாக பாருங்க. அந்த முந்திரி அந்த முந்திரி பாதாம் எல்லாம் அந்த அந்த பாருங்க, அந்த இது நம்ம எள்ளு வெள்ளை எள்ளு போட்டிருக்கிறது அவ்வளோ காம்பினேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், இது உங்களுக்கே இப்போ தெரிஞ்சிருக்கும். பெரிய பெரிய நம்ம ஷாப்லலாம் வந்து பேக்கரி ஷாப்லலாம் பார்த்துருக்கலாம். ஏன்னா வந்து ரெட் கலர் அல்வா, இந்த மாதிரி பிளாக் கலர் அல்வான்னு தனித்தனியாக அப்படியே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணால், ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஏன்னா அதை விட ஆனால் வந்து அவங்க செய்கிறத விட இந்த இது நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இது பிள்ளைங்கெல்லாம் வந்து குடுமா குடுமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க, அந்த அளவு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இப்போ நான் உங்கள் முன்னாடி வந்து நான் வெட்டி காட்டுறேன். நான் எப்படி இருக்குது, இது எப்படி வந்திருக்குது நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் வெட்டி காட்டுறேன். நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பாருங்க, வெட்டுறதுக்குள்ள எவ்வளோ அல்வா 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 மாதிரி வந்து வந்துட்டு இருக்கு பாருங்க. ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெட்டிட்டோம். இந்த பாருங்கள், நல்லா அருமையாக வெட்டிட்டோம். நட எவ்வளோ சூப்பரான நட்ஸ் எல்லாம் போட்டு வெட்டியிருக்கோம். அதில் ஒரு பகுதியை நான் எடுக்க எடு எடுக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. எவ்வளோ இது பாருங்கள், சாஃப்ட்னஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே கண்ணாடி பதமாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம அந்த இது நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டு பண்ணோம் இல்லைங்களா, அந்த கண்ணாடி பதம் அவ்வளோ அவ்வளோ நல்லா அழகாக அருமையாக தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டேன் சொல்லும் போது அதுங்களுக்கு இது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். இந்த பாருங்கள், நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அல்டிமேட்டாக பாருங்கள். ரெண்டு பக்கமும் பார்க்குறதுக்கு வாய் எச்சி ஊறுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு தான் மெயினாக இதை நான் செஞ்சது. நீங்கள் வந்து குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இதை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் அப்படியே லைனாக வந்துட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்ச நண்பருக்கு இதை ஷேர் பண்ணி விடணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உடனே நம்ம நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay then, bye.